வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இபிஎஸ்க்கு கிடைத்த வெற்றி அதிமுக கட்சியில் பெரும் திருப்பம். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து கொள்ளுங்கள். மக்களே, தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பெரும் விதத்தில் செயல்பட்டு 40 தொகுதிகளிலும் பெரும்வாரியான பரப்புரைகளையும் பண்ணி ஆதரவை பெருகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இருந்தார். அதற்கான ஈடுபாட்டிலும் இறங்கி பலவிதமான கட்சிகள் முனைப்பு போட்டிகள் என்று நிலவி கொண்டிருந்தாலும் கூட தற்சமயம் வரைக்கும் பெரும் வாரியாக நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முக்கியத்துவத்தை அறிந்து அனைத்து தொகுதிகளிலும் முக்கிய வேட்பாளர்களை நிறுத்தி அவர்களுக்காக பலவிதமான ஆதரவுகளையும் கொடுத்திருந்தார்கள் அதிமுகவினர்கள். அதற்கான பிரதிபலிப்பு ஜூன் 4ஆம் தேதி மாபெரும் வெற்றியை அதிமுக அடையும் என்று ஒரு ஒரு முக்கியத்துவத்திலும் வந்து நம்மளுடைய அதிமுகவினர்களும் வந்து சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் பெரும் விதத்தை சுட்டி காட்டி கொண்டிருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் நம்மளுடைய எடப்பாடியின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர்களும் வந்து குறிப்பிட்டிருந்தார். வாக்குப்பதிவு இயந்திரத்தில் உள்ள மையத்தில் வந்து சிசிடிவி கேமராக்கள் செயலிழப்பது தொடர்பாக வந்து பேசியிருக்கிறார் அவர். அதில் வந்து சந்தேகம் இருக்கிறது. தங்களது வீட்டில் உள்ள 26 கேமராக்களும் ஒரே நாள் கூட செயலிழக்கவில்லை. ஆனால் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் மட்டும் எப்படி வந்து கேமராக்கள் வந்து செயலிழக்கிறது? இதில் ஏதோ குளறுபடிகள் இருக்கிறது. கோவை, தேனி தொகுதியில் சிசிடிவி கேமராக்கள் செயலிழந்ததாகவும் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இதனால் ஏதேனும் முறைகேடுகளும் மோசடிகளும் நடைபெறுகிறது. இதையெல்லாம் நாங்கள் செய்தால் எங்களை வந்து பயங்கரம் அப்படி இப்படி என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை செய்வது யார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறார். மேலும் தோல்வியின் பயத்தின் காரணமாகவே இதெல்லாம் நடக்கிறது என்பதனையும் சுட்டி காட்டியிருக்கிறாராம் அவர். இந்த ஒரு சமயத்தில் பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறதுனா, யார் என்ன செய்தாலும் சரி, நாங்கள் மக்கள் பக்கம் நின்றிருக்கிறோம், மக்களுக்காக நிற்கிறோம். அதாவது புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் எடுத்த கொள்கையில்தான் மக்களுக்காகவே நான், மக்களால் நான் என்ற ஒரு நோக்கத்தில் அதிமுக கட்சியும் மக்களுக்கான கட்சி, மக்களால் ஆன கட்சி என்ற ஒரு நோக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதே ஒரு நோக்கத்தை எடுத்து தமக்கு வந்து பெரும் விதத்தில் ஆதரவை பொதுமக்கள் கொடுப்பார்கள் என்ற ஒரு நோக்கத்தில் செயல்பட்டு கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் தான் பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த ஒரு தேர்தல் வெற்றியை கொடுக்குமா, வெற்றியை தருமா அப்படின்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறார்கள். ஏனென்றால் அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் எல்லாருமே சொல்றாங்க, இபிஎஸ்க்கு பெரும் விதத்தில் மெகா வெற்றி, அதாவது அமோக வெற்றி கிடைக்கும் அப்படின்றது வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த தடவை வந்து ஆதரவு என்பது பெருகிருக்கும் அப்படின்றது ஒரு சில கணிப்புகள் கூறிக்கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை பொறுத்திருந்து பார்த்தால் அனைத்து நமக்கு தெரிய வரும். மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐகான் ஆல்ல செட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் வரும். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.